6ஆம் அதிகாரம் 53ல இருந்து 54 வாசிக்கிறேன். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய ரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே என்று சொல்றார் ஆண்டவர். நான் கடந்த வாட்டியும் சொன்னேன், எந்த இடத்துலதான் மெய்யாகவே மெய்யாகவே எப்படிலாம் எந்த ரெண்டு தடவை ஒரு சொல்லப்படுதோ அதை நம்ம ரொம்ப கூர்ந்து கவனிக்க விஷயமா இருக்கு. அப்ப இன்னைக்கு உங்களுடைய மீட்புக்கு காரணம், உங்களோட ரட்சிப்புக்கு காரணம், நீங்க சபைக்கு வருவதனாலயோ, நீங்க பைபிள் வாசிப்பதனாலயோ, நீங்க ஊழியம் செய்வதனால் கிடையாது. இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் மாத்திரம்தான் நீங்க மீட்கப்பட்டீங்க. அதை நீங்க அடையாளமாய் காட்டுவதற்காக தான் கிறிஸ்தவர்களாக வாழ்றீங்க. இதுதான் நமக்கு தெரிய வேண்டிய விஷயம். எது முதல்ல வைக்கணும், எது பின்ன வைக்கணும் தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டு சத்தியம் நமக்கு தெரியும். ஆனா எது ஃபர்ஸ்ட் வைக்கணும்? தேவனுடைய உடன்படிக்கையை முதல்ல வைக்கணும். இது நிமித்தம் தான் நான் இப்படி வாழ்றேங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கொண்டு போகணும். அதான் சொல்றாரு அவர்.